Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வந்து இருக்க போகுது, பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னேன், அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு வரதான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
கண்டிப்பாக
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக.
மிதுன ராசி, அதுலேயும் மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அது இல்லாமல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரக்கும் திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப நல்ல பலன் இருக்குது. வழிகள் வந்துடும், வேலையில் மாற்றங்கள் வரும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், வேறு ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்படும், வேறு இடத்துக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து வெளிநாட்டு போகிறவங்களுக்கு தடை இல்லாமல் வழிகள் கிடைக்கிறோம். அது இல்லாமல் செவ்வாய் அங்கே போய் உட்காரான் ஏழில் எல்லா வேலையும் முடிப்பான். செவ்வாயோட சுக்கிரன் போய் உட்காருது ஒரு பெரிய பலன். அதெல்லாம் புதனும் போய் உட்காந்துடலாம். ஸோ புதன் அதுக்கப்புறம் மாறிடுவான்.
புதன் உட்கார்
இருந்தாலும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தனுசு சூரியன்லேருந்து வெளியே போகிறப்போ ஒரு பெரிய மாற்றத்தில், தனுசுலேருந்து சூரியன் வெளியே போகிறப்போ பெரிய மாற்றத்தை கொடுப்பான். பண வரவுகள் வரும், செலவுகள் எக்கச்சக்கமாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறைய காலங்கள் வந்துடும். வளர்ச்சிகள் வரக்கூடிய நாள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நல்ல சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், வழிகள் நடக்கக்கூடிய நாளும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். அதே நேரத்தில் இவங்க வந்து சூரிய வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே நேரத்தில் இவங்க சுக்கிரனுக்கு இவங்களும் சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணி அதுக்கான செயல் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும். வாழ்க்கை தரங்கள் உயரும், வாழ்க்கை மாற்றங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடாது.
பலனை கொடுக்கும்.
புனர்பூச நட்சத்திரம் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட வழிகள் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டுரும்.
ம்
ஸோ மற்ற இந்த ரெண்டு நட்சத்திரங்களுமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஏன்னா புனர்பூசத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாக போகிறான் சனி, அதனால தான். ஆனால் இப்போ பாக்கியாதிபதியாக சனியாக இருக்கான் மிது மிதுனத்துக்கு. ஸோ பாக்கியாதிபதியாக சனியாக இருக்கிறதுனால பெரிய பலத்தை கொடுப்பான், பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை, ஒரு பெரிய யோகத்தை கொடுப்பான்.
ம்
அளவு ராகு பத்தாம் இடத்துல இருந்து அவனோட செயல் வழிகள் எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய நிலை வரும்.
மாற்றி அமைக்கணும்.
குரு பதினொன்றில் உட்காந்துருக்கான். ஸோ மூணுமே நல்ல ஒரு பெரிய கிரகங்கள் ஒரு யோகத்தை கொடுக்கறதுனால வலுவான வழிகள் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு எதிர்பார்க்காத வழிகள்லாம் நடக்கும் அப்படின்றத சொல்கிறார்.
வலுவாக இருக்கிறதுனால
இவங்க இந்த பரிகாரம் பண்ணால் போதும், மற்றபடி எதுவும் வேண்டாம், எந்த ஒரு இது பிரச்சனையும் இல்லை.
நார்மலாக அந்த கோயில் போனோம். சூப்பராக சொன்னீங்க. அடுத்து.